பயமா இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமா பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு இறுதி படிவான வணக்கம் இந்த மேடைய வந்து எனக்கு மிக நெருக்கமான மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்குரிய எ இசை வெளியிட்டு உள்ளாவில் இத்தனை இயக்குநர்கள் இப்படி போட்ட ஆட்கள் வந்து உட்கார்றது அறிவு ஒருத்தர் ரெண்டு பேரும் முக்கியமான ஆள் இருப்பாங்க அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேரும் இருப்பாங்க இப்படி இருப்பாங்க ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசை இது ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு இரடி பழக்க இல்லைன்னா நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள் என் இயக்கிய கூட வந்து நம்பர் வாங்கிக்கிறதுல தொடர்பில் இருக்க மாட்டேன் என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் ரேவரியா இல்ல மிளகாயின்னு ஒரு படத்துல எங்க ஊருக்காரரு அம்மா எங்க ஊரு அம்மா குழந்தை பிறனாளி எங்கூர் இப்போ வீராயி மக்கள் பேசின எல்லாரும் பேசின எல்லாரும் இந்த பா படம் வந்து வாழ்வியலை சொல்லுது உறவு முறையை சொல்லுது அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுது சொல்லுதுன்னு ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர் இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும் கேட்க அப்படி கம்பீகரம் பண்ணிருக்கணும் அப்படி சந்தோஷம் பண்ணுறோம் இல்லையா இந்த க இந்த ம நாகராஜ் மூங்கியில் இல்லை சந்தோஷம் இருக்குது யார பார்த்தீங்கன்னா சிரிக்கவும் இல்லைங்க சிரிக்கவே இல்லை ஒவ்வொருத்தரும் பேச பேச ம மரியாதே சொல்ல விழுந்து பேரசு பேசு தான் வரல பொங்குது ஏன்னா ஏன்னா பேசுறீஷா அந்த புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்காரரு அந்த அறந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவோம் எழுத்தாளர்கள் சொல்லுவோம் மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைச்சு நான் கொடுத்துருக்கேன் எழுதி இருக்கிறேன்னு சொல்லுவோம் எல்லாரும் சொல்லுவோம் ஆனால் அதாவது இந்த புற புற விஷயங்களை எழுதி போடுறேன் இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அந்த உறவுகள் இருக்கு ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கு உள்ளது அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ளது இந்த உறவுகளை நுட்பமா பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணிருக்காங்க அதாவது இவர் எழுதி கொடுக்குற விஷயம் எல்லாம் டயலாக் எல்லாம் பேசிட்டு நானு தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்கள் பேசுறவங்க அழுவோம் இவரு அந்த டைலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த டைலாக் எல்லாம் நாங்கள் பேசுறவங்களெல்லாம் நடிக்கிறவங்க அழுவோம் ஏன்னா இப்படி உண்மையிலேயே இன்னொன்று தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவிலிருந்து ஆளை பாருங்க ஒரு ரெண்டாவது படம் பண்ணி அடையாளம் தெரியாமல் நிற்கிறாரு இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி மிகப்பெரிய கதை சொல்லி இன்னொன்று இவர் மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ள கொண்டு வந்து வசங்களுக்குள்ள கொண்டு வந்து பாத்திரங்களை ஆக்கி காட்சி ஆக்கிறதுல பெரிய வல்லவன் பெரிய வல்லவன் இந்த படத்தில் நடிக்கிற போது வீராதி நான் நானே தளப்பில்லை இந்த படத்தில் எனக்கு என்னுடைய சினிமா கேரியரில் இது ஒரு முக்கியமான படம் அமையும் அப்படி எனக்கு சொல்ற போதெல்லாம் சாதாரணமாக சொன்னார் போய் நான் அந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு வெளியே வர வர வந்து இது ஒரு தமிழ் படமானு நினைக்கலங்க தமிழ் படத்தில் நடித்த ஃபீலே எனக்கு இல்லை ஏதோ ஒரு மலையாள படத்தில் ஒரு பெங்கால் படத்தில் ஒரு ஈரான் ஃபிலிமில் பண்ண மாதிரி ஒரு செரக்ட் வேலை இல்லை இந்த படத்தில் செட்டுக்கு வேலை இல்லை காசையும் வேலை இல்லை பெரும்பாலும் நாங்கள் எல்லாரும் ஓங்க காசையும் போட்டு அடிக்கிறோம் ஆமா அந்த வீடுகளும் திண்ணைகளும் கூரைகளும் உடஞ்சி மகம் மா ஏணி படிக்கணும் தெருக்கணும் அப்படியே அந்த வெள்ளத்தில் பூரா இப்போ அந்த குலசெய்யிற மங்கத்தங்க தான் போய் அந்த ஏரியாவிலேயும் வீரசிகாமணி அந்த ஏரியாலையும் போகலாம் அதை சூப் போனது எந்த விதத்திலையும் ஒரு அழகான கட்டடத்தை புது கட்டடத்தை அவர் போகணும் நம்ம வீராயி ம மகன் பெரியாளு ஒரு பெரிய ஒரு சுமாரான வீட்டை காக்கும் நினைக்கல அந்த ஓட்ட வீடு அந்த ஓட்ட தின்ன என்ன அப்படி நாங்க வந்து யாருக்குமே நடிக்க தோணலை எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை அதுலயே தீபா காவம் பாண்டியக்காவும் பண்ணிருக்காங்க பாருங்க பாண்டிய காலம் பாத்தீங்கன்னா எனக்கு வயசு என்ன ரைட்டு என்ன என் குறைஞ்சது பாடிஞ்சது எனது யாருப்பாரு எடுக்கிற கவிதா கூட சொன்னாங்க எழுபது வயசில் ஆரோக்கியமா எப்படி இருக்கு வேற ஆபத்து எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசு எனக்கு என்னைய விட அவங்க பதினஞ்சு வயசு கம்மியா தான் இருப்பாங்க நினைக்கிறேன் எனக்கு ஆட்டாவை நினைக்கிறாங்க பார்த்தா அந்த அந்த படத்தை என்ன இந்த கிராமிய படங்கள் தமிழ்ல வர்ற கிராமிய படங்கள் குறிப்பா தென் மாவட்ட படங்கள் அது குறிப்பா அந்த தேனி உசுரமுட்டிக்கு பூச்சாங்க நடிக்கிற பொம்பளை எல்லாம் ஒரு இழுவை இழுப்பாங்க டைலாக்ல ஒரு எழுத்து ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க ஒரு மதுரையவோ தூத்துக்குடியவோ உசிலம்பட்டியவோ புதுக்கோட்டையவோ வந்து ஒரு லேண்ட்மார்க் பண்ணல மார்க் பண்ணல பொதுப்படி நடிச்சிருக்கோம் ஆனா தெக்கத்தி தமிழ் ஏன்னா இந்த பாண்டியக்கா பேசுற டயலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி உயிர் வந்து உயிரில இருந்து முத்தா வேணாம்டா என்ன கேட்கறது நமக்கு இத்தனை வருஷம் யாரும் கேட்டதில் பத்து வருஷத்துக்கு பதினோரு வருஷம் அடிச்சுட்டு இருக்கேன் சிடீபாவில இத்தனை படங்கள் என்ன இத்தனை படங்கள் நடிச்சிருக்க நான் கிளிசன் போட்டு இல்ல பார்த்தேன் பார்த்தேன் அந்த சீலுக்குள்ள போக அப்படின்னு நினைச்சோம் நான் கண்ணீர் சுந்தரு இல்ல நான் கிளிசன் போட்டதே இல்லை

அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதைக்காரன் வசனகர்த்தா வாழ்க்கையை தெரிஞ்சத வாழ்க்கையை வந்து எழுத்துல கொண்டாந்து காட்சிப்படுத்தி அப்படி ஒரு பெரிய வாய்ப்பை நாகராஜ் இது இருக்காரு நம்ம இது வந்து இன்னொரு தமிழில் வந்த மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு சில படங்களில் வீராகி மக்கள் உறுதியா இருக்கும் தமிழ்ல வந்த கிராமிய வாழ்க்கையை சொன்ன நல்ல படங்களில் நிச்சயமா வீராகி மக்கள் ஒரு படமா இருக்கும் அப்படி இது பங்கெடுத்துக்கிட்ட அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் எல்லாருக்கும் ஆர்டிஸ்டுகளுக்கு எல்லாம் வந்து அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து இன்னொன்னு அவர் ஒரு இயக்குநராக நடக்கல இயக்குநராக நடக்க மாட்டாரு என்னமோ கூட பிறந்த தம்பி மாதிரி என்ன பெரிய வசதிகளையும் யாரு இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன் எனக்கு தம்பியா மாரிமுத்து நடிச்சிருக்காரு வீரசிகாமணிங்கிற ஊரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கார் ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டல் ஏற்று ஏற்று ரூமு ஒரு காரில் தான் டெய்லி ஷூட் போவோம் ஒரு காரில் நான் முன்னாடி இருப்போம் பின்னாடி இப்போ டெய்லி அதெல்லாம் போயிட்டு வருவோம் ஒன்றும் பண்ணால் ஒன்றும் பண்ணால் இருக்க படம் படத்துலேயும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்கும் அண்ணன் தம்பி நாத்தா செத்து கொண்டு போய் சுடுகா புதச்ச சுடுகாட்டில் போய் இவர் நாங்கள் விட்டுருக்க மாட்டேன் வீட்டுக்குள்ள கேதக்கார வீட்டுக்குள்ள எனக்கு தெரியாம பின்னாடி போய் இந்த புதச்ச புதகுலியில் வந்து அந்த புதம் மேட்டில் வந்து கம்மாயில்லை மாறிமு தாடுவார் நான் உண்மையிலேயே மாரிமுத்து வந்து ஒரு நையாண்டி அப்படியே அப்படியே அழைச்சிட்டு போற ஒருவரு அழுகுறாரு அழுகுறாரு நான் அப்படி பின்னாடி இருந்து சீன் படி வந்து ஒரு பத்து அடி தூரத்துல இருந்து அப்படியே மாரிமுத்து பாத்துகிட்டு இருப்போம் தம்பி வந்து நம்ம வந்து அவனை கூட சேர்க்கல இருந்தாலும் தாய் பாசத்துல வந்து அழுகுறானே என்ன இன்னொன்னு நான் என் வீட்டுல மூத்தாரு நான் அண்ணன் தம்பி நாலு பேர்ல நான் தான் மூத்தாறு இவ்வளவு எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தாள் இதில் அப்படி ஒரு கிராமத்து கிராம வாழ்க்கையை தான் அதை தான் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன் கதைகள் எல்லாம் எத்தனை நாடு எத்தனை தேசம் எத்தனை இராணுவத்தில் இந்தியா முழுக்க சுற்றுலாமே உலக நாடுகள் முழுக்க போயிருக்கேன் ஒரு கதையை கூட ஒரு கதையை கூட பெருநாளி பெரிய அளவுக்கு தாங்கல பூரா அந்த மக்களை வச்சு அழுது ஏன்னா அப்படி மாரிமுத்து அழுதுகிட்டு இருக்காரு அழுதுகிட்டு இருக்காரு அப்படியே போய் தூக்கேன் தூக்கு தூக்கு ரெண்டு பேரும் அளவும் இந்த மாரிமுத்து நான் நடிச்சுட்டு செப்டம்பர் நாலாந்தேதி செப்டம்பர் நான் தேதி நான் முடிச்சுட்டு காரைக்குடி சுட்டு போகிறேன் நேராக நான் அங்கே வீரசியாமல் இருந்து மறுநாள் அஞ்சாம்தேதி ஆறாம் தேதி முடிச்சுட்டு மாரிமுத்து சென்னை வர்றார் சென்னை வராரு நான் காரைக்குடியில் குத்தமங்கலுக்கு ஒரு சா ட்ராலி ஷார்ட்டு அந்த பெரிய பங்களாவில் உட்காந்துருக்கேன் ட்ராலியை போட்டிருக்காங்க ஒரு பத்து பத்து ரூபா இருக்கும் என் அஸ்டன்ட் கூட இருந்தாக்கியா தோலா ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒரு நடிச்சு சந்திச்சு ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் ஆயிருந்தா பெ பெருசாக தெரிஞ்சிருக்காது எனக்கு நேற்று முந்தா நாள் ஒன்று ஒண்ணா ஒன்று ஒன்னா இருந்துட்டு இப்போ இப்போ ஒன்றா புரட்டா கடையில் விற்றுனு ஒன்றா டீ குடிச்சிட்டு ஒன்றா கொட்டை மொச்ச போயிட்டு என்ன இங்கேயும் ஒன்றுமொன்னா அண்ணன் தம்பின் அழுது தவிச்சு நடிச்சுட்டு போய் ரெண்டாவது நாள் எட்டந்து இறந்தோனார் கரெக்டாக எனக்கு உயிரே போயிடுச்சு எனக்கு டயலாக் வரதில்லை ஷாட்ரே ஆக்சன் ஆக்சன் தான் டயலாக் வரல அப்படி என்னுடைய அருமை நண்பர் அவருடைய சாவு தமிழகத்தையே ஒலுக்கியது அந்த சாவு என்ன ரொம்ப ஒழிச்சு அவர் மாரிமுத்தோட இன்னொன்னு மாரிமுத்து நடிச்ச கடைசி திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் தான் முடிச்சிட்டு வந்தாரு டப்பிங் முனார் நேஜர் டப்பிங் முனார் த இயழ்ந்துட்டாரு என்ன அவரோட அற்புதமான நடிகன் அவருடைய பங்களிப்பு எல்லாம் இன்னொன்னு எப்படித்தான் இந்த நாகராஜ் வந்து எப்படித்தான் இப்ப இப்போ திட்டம் போட்டாருன்னு தெரியல கரெக்டா வந்து இப்ப அந்த கேரக்டருக்கு ஏத்த ஆர்டிஸ்டர் பிடிக்க போட்டார் அப்படி பிடிச்சு போட்டுருக்காரு எல்லா பேரும் செந்தி செந்தி இருக்காங்களா போயிட்டாங்களா செந்தி எல்லாம் தீயா இங்க போயிட்டாங்களா போயிட்டாங்களா அப்படியா மாரிமுத்தோட ஒய்ஃபா செந்தி நடிப்பாங்க பாருங்க அந்த குடும்பத்தை கலைச்சி விடுற பொம்பளை ஆமா பாக்க உண்மையே எனக்குன்னா அவ்வளவு உண்மை சினிமா கோவம் உண்மையான கோவம் அப்படி பேசு இல்ல அப்படி எல்லாரும் வாழ்ந்துருக்காங்க நானும் அதுல இருக்கிறேன் முக்கியமான கதாபாத்திரமா அப்புறம் ப்ரொடியூசரே இந்த படத்தின் ஹீரோ சுரேஷ் நந்தா சுரேஷ் நந்தா வந்து கோயம்புத்தூர் அவர் மூஞ்சியை பாருங்க கோயம்புத்தூர் மாதிரி இருக்காரு எங்க ராமநாதகர் மாதிரி இருக்காரு அப்படியே முதல்வர் கமலிக்கார மாதிரி மூஞ்சி நம்ம நாட்டு மூஞ்சி நமக்கு நம்ம ஊருக்கு ஏத்த அந்த பேஸ் ஏன்னா அவர் இந்த ட்ரெயிலர்ல பாத்துட்டு போய் காதலிச்சுக்கிட்டுல ஒரு சாங்ல இந்த காதல் தான் நாங்கெல்லாம் காதலிச்சோம் கிராமத்து காதல் அதானே அந்த இதுல பாருங்க நீங்க இப்படியே ரெண்டு பேரும் அந்த அந்த ஹீரோ ஹீரோ அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு இல்லையா என்ன ரெண்டு பேரும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க நடந்துகிட்டே இருக்காங்க நடந்துகிட்டே இருக்க எப்படி இருக்காங்க எந்த இடத்துலையும் தொடலை ஒரு இடத்துல அப்படி தொட முடி தொடுவா பாருங்க சல்லன்னு நாங்க பாம்புல சல்லே குடுத்துருவோம் அதுமாதிரி சிரிச்சுக்கிட்டே கூட மாட அழஞ்சுக்கிட்டே தெரியுது களைச்சிக்கிட்டே தெரியுது அப்படி தொட்டனும் அப்படி பாம்பு மாதிரி சீரும் அதான் கிராமத்துக்காக இத இத எப்படி நாரா சிரிச்சிருக்காரு வத்தியில இத எப்படி பண்ணிருக்காரு வத்தியில சுரேஷ் அவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள்கிட்ட தான் இருக்குது இப்படிப்பட்ட படங்களை என்ன இது மாதிரி நான் ஆர்டிஸ்ட்டுகளை இயக்குநரை என்ன நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள் மத்தியில் கொண்டு போய் பெரிய வெற்றியை பெற்றுத்தரணும் இந்த விழாவுக்கு வந்து நான் வந்து ஆக்சுவலாக மறந்துட்டேன் மதுரையில் இருந்தேன் தே வேறு ஒரு என் பேத்தி கல்யாண வகையில் போயிட்டு இருக்குது அதுக்காக அழைஞ்சிகிட்டே தெரிஞ்சவன் இன்னைக்கு பதினெட்டா பதினேழா பத்தம இருபது மணி ஆகும் இல்லை எனக்கு காலையில் தான் ஃபோனை ஒரு ஐயா அப்படின்னு அப்படின்னு நம்ம நாலு மணி பிள்ளைகிட்ட பிடிச்சி ஓடியாந்தேன் நான் ஏன்னா மிகப்பெரிய சந்தோஷம் இந்த படம் இந்த சந்தோஷம் வந்து இந்த படம் பெறுற வெற்றியில் வந்து இருக்கணும் அதற்கு உங்கள் ஒத்துழைப்பு எல்லாம் வேணும் உங்களுடைய வாழ்த்துக்களும் அன்பும் வேணும் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்